அன்புக்குரிய பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து black magic பாகம் 2ல் ஒரு பெரும் செல்வங்களையும் நல்ல அதிர்ஷ்டங்களையும் உருவாக்கக்கூடிய ஆவியுரு கோட்பாடுகளை கொண்ட மற்றும் பரந்த யோகாய் வகுப்பை சேர்ந்த ஜாசுகி வராசி அப்படிங்கிற ஒரு சிறந்த ஆற்றலை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். அதை எப்படி தன் கைவசப்படுத்தலாம், அதை எப்படி நம்மளுடைய தேவைகளுக்கு வந்து அதை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் வந்து உச்சத்தை அடையலாம் அப்படிங்கிற சில விஷயங்களை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து அனைவராலும் விரும்பக்கூடிய மற்றும் அரிதான ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆற்றல் வந்து ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் வந்து செட் ஆகுது அப்படின்னா இது சாதாரணமாக செட் ஆகுது, அரிதாக காணக்கூடிய ஒரு ஆற்றல். அது மட்டும் இல்லை, இது குழந்தைத்தனமான மற்றும் தந்திர குணங்களையும் கொண்ட ஒரு ஆற்றல். மேலும் இது கருணை உள்ள ஆவிகளினுடைய கோட்பாடுகளில் வரக்கூடிய ஒரு ஆற்றல்கள் அப்படின்னு வந்து இந்த ஆற்றல்களை சொல்லலாம். மற்றும் நேர்மறையான வரவேற்கத்தக்க சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு ஆற்றல். அது மட்டும் இல்லை, இந்த ஆற்றல் வந்து ஒரு குடும்பத்தில் தங்கிருச்சுன்னா அந்த குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியும் செழுமையும் எப்பவுமே இருக்கும். மேலும் தொழில்கள், வியாபாரங்கள் போன்றதில் வந்து ஒரு அபார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு திறனை கொண்ட ஒரு ஆற்றல். மேலும் ஒரு விஷயம், நம்ம வந்து ஒரு புதிதாக வந்து கட்டக்கூடிய வீடுகளில் வந்து தங்கப்பந்து, ஒரு பந்து தங்கத்தில் வந்து ஒரு பந்து செஞ்சு அதில் முறைப்படியான சடங்கு முறைகள், இந்த ஜாசி ராசிக்கு உரிய முறைப்படியான சடங்கு முறைகளை செஞ்சு அது அந்த வீட்டுடைய குறிப்பிட்ட இடங்களில் பதிக்கும் போது அந்த குடும்பமானது வந்து காலகாலத்துக்கும் செல்ல செழிப்போடு இருப்பதோடு மகிழ்ச்சியும் செல்வங்களும் குறையாத ஒரு நிலையை வந்து அந்த குடும்பம் பெறக்கூடிய அம்சம் இது. அந்த குடும்பத்தை வந்து மகிழ்ச்சியாகவும் செல்ல செழிப்பாகவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆற்றல். அந்த பந்து அந்த சடங்கு முறைகளை செஞ்சு அந்த வீட்டில் பதிக்கிறோம் இல்லைங்களா? அப்படி பதிக்கும் போது ஜாசிக வராசியை வந்து அது வந்து அரிதான பவர், அரிதாக காணக்கூடிய பவராக இருந்தாலும் அந்த மாதிரி வந்து நம்ம சடங்கு முறைகளை முறைப்படி செஞ்சு குறிப்பிட்ட இடத்துல வச்சிட்டோம்னா அந்த ஜாசிக வராசியை ஒரு ஈர்க்கக்கூடிய தன்மை, அது தானாக ஈர்க்கக்கூடிய தன்மையை அந்த இடங்கள், அந்த வீடு வந்து பெறும். மற்றும் அந்த வீட்டில் வாழக்கூடிய குடும்பங்கள் வந்து தலைமுறை தலைமுறைக்கும் மகிழ்ச்சியும் செல்வங்களும் நிறைந்ததாக இருக்கும். சரி, இந்த ஆற்றலை வந்து எப்படி நம்ம பக்கம் வந்து கவர்ந்து இழுக்கலாம், நம்ம அதை கூப்பிடலாம், அழைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதாவது ஜாசி வராசிக்காக நிறுவப்பட்ட அறையில் வந்து சிறு சிறு பாத்திரங்களில் வந்து ஒரு இந்த சிகப்பு பீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை சமைச்ச அரிசி உணவு, இனிப்பு மற்றும் அதுக்கடுத்து வந்து பொம்மைகள் வச்சுக்கலாம், ஆடைகள் கூட தேவையில்லை, பொம்மைகள் வைக்கலாம், ஆடைகள் வைக்கலாம். இந்த மாதிரி சில அதுக்கு தேவையான பொருள்களை வச்சு சிந்தையை பூர்ணத்தில் நிறுத்தி நீங்கள் வந்து அதை அழைக்கும் போது அதனுடைய லிகிதத்தை சொல்லி, முறையான லிகிதத்தை சொல்லி அழைக்கும் போது அது வந்து நமக்கு வந்து காட்சிகளை கொடுக்கும். பெரும்பாலும் இந்த ஆற்றல்கள் வந்து ஒரு 3 வயசுலேருந்து ஒரு 15 வயசு வரையில் இருக்கிற குழந்தைகளாக வந்து அவர்கள் வந்து தோன்றி காட்சி அளிக்கிறார்கள். அழகான குழந்தைகளாக தான் காட்சி அளிக்கிறாங்க. இதில் வந்து ஆண் பாலின பெண் பாலின 2 ஜாசி வராசிகளும் உண்டு. மற்ற வந்து இவர்கள் சிலரால் வந்து இவர்களை வந்து பார்க்கவும், அது மாதிரி வந்து அவர்களுடைய குரல்களை கேட்கவும், அல்லது விவரிக்க முடியாத நிகழ்வுகளை அனுபவிக்கவும் முடியும். அடுத்து வந்து இவர்கள் வந்து ரொம்ப தூய்மையை விரும்பக்கூடியவர்கள்ன்றதுனால வீடு நம்ம அவங்க வரையல் மற்றபடி வீடை வந்து நல்ல ஒரு நேர்த்தியாக வச்சுக்கணும். இந்த ஆற்றலை சில கோட்பாடுகளில் வந்து அந்த ஏரியாக்களில் வந்து சில கோட்பாடுகள், இது வந்து இந்த ஜப்பான் ஏரியாக்களில் அந்த ஏரியாக்களில் வந்து சில கோட்பாடுகளில் வந்து இது வந்து தீயது அப்படின்னு வந்து சில கோட்பாடுகளில் வந்து உச்சரிக்கப்படுது. அப்படி இருந்தாலும் இது வந்து அவ்வளோ பெரிய பக்க விளைவுகளை ஏற்படுத்துறதாக இல்லை. இது வந்து என்னென்னா கருணையும் கொஞ்சம் குறும்புத்தனமும் மற்றும் நடுநிலையான, எதுக்கும் வந்து ஒரு கெட்டதாகவும் முழுசாக இல்லை, நல்லதாகவும் முழுசாக இல்லை, ஒரு நடுநிலைத்தன்மைகளை கொண்டதான ஒரு ஆற்றல். இது வந்து இப்போ வந்து நம்ம வந்து அந்த ஆற்றல் வந்து அந்த ரூமில் வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, சில சமயம் இந்த சிரிப்பு சத்தங்கள் அல்லது வந்து நடக்கிற மாதிரியான ஒரு ஓசைகள், யாரோ நடக்கிற மாதிரியான ஒரு ஓசைகள் அல்லது சில சத்தங்கள், இந்த மாதிரி இருக்கிறது. அது மட்டுமல்ல, சில பூக்களின் வாசங்கள், இந்த மாதிரியான ஒரு மற்றும் அந்த அறை வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், ஒரு உஷ்ணம் வந்து கொஞ்சம் அதிகமான ஒரு இதாக இருக்கும். அந்த மாதிரியான நிகழ்வு, அந்த மாதிரியான ஒரு அறிகுறிகள் வந்து இந்த ஜாசிகி வராசி இருப்பதற்கான ஒரு அறிகுறிகளாகும். மற்றும் பக்க விளைவுகள் பார்க்கலாம். பக்க விளைவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா தூங்கும்போது திடீர்னு தூக்கத்தை கலைக்கிறதான சத்தங்கள் கேட்கும், யாரை கூப்பிட்ற மாதிரியான ஒரு உணர்வுகள் வருது இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு சத்தங்கள், திடீர்னு ஒரு சவுண்டு சத்தங்கள், டக்குன்னு எந்திரிப்போம், ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு தூக்க கெடுதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை. அதாவது வாய்ப்பு இருக்குது, டெய்லி நம்மளை வந்து தொல்லை கொடுக்க போகிறதில்ல, சில நாள் அந்த மாதிரி வந்து இந்த சத்தங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மற்றும் பொருள்களை வந்து நகர்த்துறது. இப்போ டக்குன்னு நம்ம இருப்போம், ஒரு பொருள் நகர்ற மாதிரி சத்தம் கேட்கும், சவுண்டை எழுப்புறது தான், வேறு ஒன்றும் இல்லை. பொருள் நகர்ற மாதிரி சத்தங்கள், அதை பார்த்தா நகரும், பொருளே நகர்ந்துருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஆற்றல். இந்த மாதிரியான ஒரு பக்க விளைவுகள் தான் இருக்குது. மற்றபடி பெரிய உடல் ரீதியாக வந்து சில நோய் நொடிகளை உருவாக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு பக்க விளைவுகள் கிடையாது. இது வந்து நம்ம சத்தங்கள் கொடுக்கறது, சத்தங்கள் எழுப்புறது, சில நாளில் சில சந்தர்ப்பங்களில் சத்தங்கள் எழுப்புறது, அதுக்கடுத்து வந்து பொருள்கள் நகர்றது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு பக்க விளைவுன்னு சொல்லலாம். மேலும் இந்த ஆற்றலுக்கு வந்து அந்த இடம் பிடிக்கல, நம்ம வந்து அதை அனுஷ்டானம் பண்ணிட்டு வர்றோம், அது நமக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கு விரோதமாக நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னா ஒரு டைம், ரெண்டு டைம், மூணு டைம் வந்து நமக்கு வந்து அது வந்து பொறுத்து கொள்ளக்கூடிய குணங்களை கொண்டது. மேலும் மேலும் திரும்ப திரும்ப நம்ம ஏதோ ஒரு அதுக்கு பிடிக்காத விஷயங்களை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அது வீட்டை விட்டு வெளியேறிடும். அந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியேறிட்டால் அந்த குடும்பமானது பெரும் சரிவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது மற்றும் விரைவில் மோசமான விஷயங்களுக்கு வழிவகுக்கும். மேலும் இந்த ஆற்றல் வந்து இந்த ஜாசி வராசி அப்படி இந்த ஒரு கூட்டத்தில் வந்து இந்த ஜாசி வராசிங்கிறது வந்து உதவிகரமானது மற்றும் குறும்புத்தனமானது மற்றும் மேலும் மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு ஆற்றல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆக இந்த வீடியோவில் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறேன். இந்த ஜாசி வராசியை பற்றி, இந்த ஆற்றலை பற்றி ஓரளவுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறதாக நம்புகிறேன். மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் மற்றபடி ஐயங்கள் இருக்குமானால் நீங்கள் வந்து உள்நாட்டவர்கள் போன்லையும் நேரடியாகவும் வந்து சந்தித்து அந்த ஐயங்களை தீர்த்துக்கலாம். வெளிநாட்டவர்களாக இருந்தால் வாட்ஸ்அப் காலில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பு மெசேஜு மற்ற காலில் வாட்ஸ்அப் காலில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணி அந்த ஐயங்களை தீர்த்துக்கலாம். மற்றபடி இதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து பொது வலைதளத்தில் வந்து சொல்ல முடியாத சூழ்நிலை, சிலதை மறைச்சி தான் சொல்லியிருக்கிறோம். நேரடியாக பேசும்போது நாங்கள் வந்து அதை வெளிப்படையாக சொல்லிடுவோம், ஒன்றும் ஐயங்கள் இல்லை. மற்றும் இந்த ஆற்றலை வந்து இயற்கைக்கோ அல்லது வந்து சமூகத்திற்கோ குந்தகங்கள் இல்லாமல் நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தும்படி நான் விரும்புகிறேன். மகிழ்ச்சி.